என்னாலும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே. கண்ணான நபி தாஹா முஹம்மத சொல்லுக்கு அடிபணிந்தே, கண்ணான நபி தாஹா முஹம்மத சொல்லுக்கு அடிபணிந்தே, பொன்னான தீனை கண்ணாக காக்க சமர்கண்ட சுகதாக்களே, பொன்னான தீனை கண்ணாக காக்க சமர்கண்ட சுகதாக்களே, வீர பத்ரு சஹபாக்களே. இந்நாளும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே. முன்னூற்று பதிமூன்று குறைந்த வீரர்கள் தான் இருந்தும், முன்னூற்று பதிமூன்று குறைந்த வீரர்கள் தான் இருந்தும், எதிர்வந்த படைகள் பல்லாயிரம் அதை வெட்டியே கண்டோரே. எதிர்வந்த படைகள் பல்லாயிரம் அதை வெட்டியே கண்டோரே, தீனை காத்திட்ட பத்ரீன்களே. என்னாலும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே. கடுந்தவம் ஏற்றோரே உயர்ந்த பண்பாட்டில் நிலைத்தோரே, கடுந்தவம் ஏற்றோரே உயர்ந்த பண்பாட்டில் நிலைத்தோரே, கடும் தாகம் பசியாய் நோன்பிருந்த போதும் போரினில் வென்றோரே. கடும் தாகம் பசியாய் நோன்பிருந்த போதும் போரினில் வென்றோரே, பத்ரு போரினில் வென்றோரே. என்னாலும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே. என்னாலும் சரித்திரத்தில் விளங்கும் தியாகத்தின் சுகதாக்களே, என்னாலும் சரித்திரத்தில் விளங்கும் தியாகத்தின் சுகதாக்களே. வானத்தில் நின்று விண்மீனாய் மின்னும் வீரத்தின் சுகதாக்களே. வானத்தில் நின்று விண்மீனாய் மின்னும் வீரத்தின் சுகதாக்களே. பத்ரு களம் வென்ற வீரர்களே, என்னாலும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே. என்னாலும் நாமம் எங்கள் உள்ளத்தில் நிலை நிற்கும் நல்லோரே. என்னாலும் நாமம் எங்கள் உள்ளத்தில் நிலை நிற்கும் நல்லோரே. வானத்தில் நின்று விண்மீனாய் மின்னும் வீரத்தின் சுகதாக்களே. பத்ரு களம் கண்ட வீரர்களே, என்னாலும் நெஞ்சில் நிலையாக வாழும் பத்ரு சஹாபாக்களே, தியாகத்தின் சொந்தங்களே, தியாகத்தின் சொந்தங்களே, தியாகத்தின் சொந்தங்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.